அனைவருக்கும் வணக்கம். வலை வாழ்வியலில் ப்ராசஸ் டூல்ஸ் அண்ட் டெக்னிக்ஸ் என்ற தலைப்பில் நெக்ஸ்ட் செட் ஆஃப் வீடியோஸ் வந்து நான் அப்லோட் பண்ண போகிறேன். இதில் வந்து மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறது வந்து ப்ராக்டிக்கல் டூல்ஸ் அண்ட் டெக்னிக்ஸ். அது வந்து problem solving and process improvement, அந்த மாதிரி ஒரு ஜென்ரல் சாஃப்ட் ஸ்கில்ஸ் வந்து சொல்லிக் கொடுக்குற சீரீஸாக இருக்கும். முதல் வீடியோ வந்து root cause analysis using 5 Why, அதான் இன்றைக்கி டாபிக். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாஷிங்டன் டிசி அப்படிங்கிறது தான் வந்து யுனைடெட் ஸ்டேட்ஸோட கேபிட்டல். அது நிறைய பேருக்கு தெரியும். அங்கே வந்து நிறைய மானுமெண்ட்ஸ் இருக்குது. அதாவது வாஷிங்டன் மானுமெண்ட்ஸ், லிங்கன் மெமோரியல், அப்புறம் ஜெஃபர்சன் மெமோரியல், அமெரிக்க பிரசிடென்ட்ஸுங்களுடைய மெமோரியல்ஸ்லாம் வந்து நிறையா இருக்கக்கூடிய இடம் தான் வாஷிங்டன் டிசி. அங்கே இருக்கிற மானுமெண்ட்ஸ்லாம் வந்து டேமேஜ் ஆகுது அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கும் பொழுது என்ன பண்ணாங்கன்னா, அங்கே அந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கவங்கலாம் சேர்ந்து எதனால் வந்து நம்ம வந்து expenses, first of all maintenance expense அதிகமாகுது, அதே மாதிரி கட்டடத்துடைய தன்மை, அதாவது சேதமடையுது, வெரி சீக்கிரமே வந்து சேதமடைகிறது என்பதையும் கண்டுபிடிக்கிறதுக்காக ஒரு குழு ஒன்று அரேஞ்ச் பண்ணாங்க. டிபார்ட்மெண்ட்டில் வந்து அவங்க கேட்டாங்க, எதனால் வந்து நம்ம இந்த கட்டடங்கள்லாம் சேதமடையுது அப்படின்னா, ஒருத்தவங்க சொன்னாங்களாம் வந்து ஏன்னா நம்ம வந்து கெமிக்கல் ஸ்ப்ரே யூஸ் பண்ணுறோம், கெமிக்கல் ஸ்ப்ரே யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணுறதுனால தான் வந்து டேமேஜ் ஆகுது அப்படிங்கிறாங்க. அடுத்து வந்து எதனால் கெமிக்கல் ஸ்ப்ரே யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அவங்க வந்து பறவைகள்லாம் நிறையா வருது, பறவைகள் வந்து அதோடைய எச்சத்தினால அதோடைய கரைகளை நீக்கிறதுக்காக நாங்கள் வந்து இது யூஸ் பண்ணுறோம், ஸ்ப்ரே யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறாங்க. அப்போ ஏன் அவ்வளோ பறவைகள் அங்கே வருது அப்படிங்கிற கேள்வி வருதுல்ல. ஸோ அப்போ கேட்கும் பொழுது அவங்க சொன்னாங்களாம், அங்கே வந்து ஸ்பைடர்ஸ் நிறையா இருக்குது, ஸ்பைடர் பூச்சி வந்து நிறையா வர்றதுனால தான் பேர்ட்ஸ் வந்து அதை சாப்பிட்றதுக்காக வருது அப்படின்றாங்க. அப்போது எதனால் அந்த ஸ்பைடர் வருது அப்படிங்கிற கேள்வி வரும்பொழுது அங்கே வந்து இந்த விட்டில் பூச்சி, இந்த லைட்லாம் போட்டோன்னே வரும்ல, அந்த பூச்சிகள் வந்து அதிகமாக வரதுனால அதை சாப்பிட்றதுக்காக ஸ்பைடர் அங்கே வருது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாங்க. 5 முறை அவங்க அந்த கேள்வியை கேட்டு கடைசியாக தான் தெரிஞ்சது, அந்த லைட்டை வந்து சீக்கிரமே ஆன் பண்ணிடுறாங்க. ஒரு சப்போஸ் ஒரு 6 மணிக்கு இருட்டுது அப்படின்னா அவங்க ஒரு 5:30 மணிக்கெலாம் வந்து லைட் ஆன் பண்ணுறதுனால எல்லா விட்டில் பூச்சிகளும் அந்த அந்த லைட்டை நோக்கி வருகிறது. அதனால் அதை சாப்பிட்றதுக்காக அங்கே ஸ்பைடர் ஃபார்ம் ஆகுது. ஸ்பைடர்னால பேர்ட்ஸ் வருது, பேர்ட்ஸ் வர்றதுனால இந்த எச்சம் அதிகமாக படுது மானுமெண்ட்டில். அதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்காக அவங்க கெமிக்கல் ஸ்ப்ரே யூஸ் பண்ணுறாங்க. அதனால் அந்த கட்டிடங்கள்லாம் வந்து சேதமடையுது அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிச்சாங்க. கண்டுபிடிச்சதுனால அவங்களால எதனால் ரூட் காஸ் என்னென்னா, லைட் வந்து ஆன் பண்ணுறது தான் வந்து ரூட் காஸ்.
அது தெரிஞ்ச உடனே அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அதுக்கு சொல்யூஷன் என்ன பண்ணாங்கன்னா, சரி இப்போ வந்து 5:30 மணிக்கு லைட் ஆன் பண்ணுறதுக்கு பதிலாக ஒரு நம்ம வந்து 6 o'clock sunset ஆகுதுன்னா கொஞ்சம் லேட்டாக 6:30க்கு வந்து லைட் ஆன் பண்ணால் அதுக்குள்ளே வந்து மற்ற இடங்களில் லைட் இருந்ததுன்னா அங்கே போயிடும். ஸோ மானுமெண்ட்ஸில் வந்து ரொம்ப வந்து விட்டில் பூச்சி வராது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அவங்க வந்து அந்த ஒரு ஹாஃப் அன் ஹவர் அதை வந்து லேட்டாக லைட் ஆன் பண்ணுறதுனாலேயே they were able to save lot of money, electricity cost. இன்னொன்று இந்த மாதிரி building maintenance, they don't have to buy chemical spray, அந்த மாதிரி நிறைய எக்ஸ்பென்சஸ் வந்து அவங்க சேவ் பண்ணுறதா ஒரு ஸ்டோரி இருக்குது. அந்த ஸ்டோரி தான் வந்து இந்த 5 Whyக்கான ஒரு பேசிக் எக்ஸாம்பிளாக எல்லோரும் யூஸ் பண்ணுறாங்க. அதனால தான் நான் வந்து அதை ஷேர் பண்ணிக்கிறேன் அவங்கள்ட்ட. இந்த 5 Why அப்படிங்கிறது வந்து not only இந்த ப்ராஜெக்ட் ஒர்க் ரிலேட்டடாக இல்லை, நம்மளுடைய பர்சனல் லைஃப்பில் கூட நம்ம வந்து சில சமயம் வந்து சிம்டம்ஸ் தான் நம்ம வந்து நம்ம கண்ணுக்கு தெரியும். அதை மட்டும் நம்ம சால்வ் பண்ணுறதுக்கு தான் முயற்சிப்போம். எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் எதனால் அப்படி நடக்குது அப்படிங்கிறதோடைய மூல காரணத்தை கண்டுபிடித்து அதை வந்து சால்வ் பண்ணால் தான் நம்ம வந்து ஒரு லாங் டேர்ம் அது வந்து பெனிஃபிட் இருக்கும். இல்லைன்னா வந்து நம்ம சிம்டம்ஸை மட்டுமே சரி பண்ணிட்டு இருந்தோம்னா நம்ம ரூட் காஸ் வந்து சால்வ் பண்ணாமல் இருந்தால் அது ஃப்யூச்சரில் பெரிய ப்ராப்ளமாக வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ 5 Whys அப்படிங்கிற அந்த மெத்தடை யூஸ் பண்ணி உங்களுடைய ரூட் காஸ் என்னென்னு ஐடென்டிஃபை பண்ணணும். அதுக்கப்புறம் அதை வந்து எப்படி வந்து சால்வ் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து நம்ம வரக்கூடிய வீடியோக்களில் பார்க்கலாம். பட் இந்த வாரம் நம்ம பார்த்தது 5 Why and it's root cause analysis tool. நன்றி. இது போன்ற மிகவும் பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு தேவையானால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப். உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுடன் ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வாரம் வேறு ஒரு ப்ராசஸ் டூல்ஸ் அண்ட் டெக்னிக்ஸ் டாப்பிக்கில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.